பொங்கலோ பொங்கல் என பொங்கலை கொண்டாடின கையோடு தங்களது தலைவர்களின் படத்தை காண வேண்டும் என்பதாக வழக்கமாக வைத்துள்ளார்கள் ரசிகர்கள். வியாபார நோக்கில் படத்தின் வசூல் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பதை குறிவைத்தே சில படங்கள் பொங்கலில் ரிலீஸ் ஆக உள்ளது. இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் முன்னணி ஹீரோக்களின் 4 படங்கள் 2024 பொங்கல் ரிலீஸ்க்காக படப்பிடிப்பை முடித்து ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்கில் பிஸியாகி இருக்காங்க. போட்டி அதிகமாகும் பட்சத்தில் படங்கள் பின்வாங்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது என்ன என்பதை வாங்க பார்ப்போம். மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு லைக் போட்டுட்டு அப்படியே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டு உள்ள வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாம். நீண்ட இடைவெளிக்கு பின் ஐஸ்வர்யா இயக்கத்தில் லால் சலாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக இருக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினி மும்பை டானா கௌரவ தோட்டத்தில் நடிச்சிருக்காரு. விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகியோரோட நடிப்பில் கிரிக்கெட் அரசியலை முன் வச்சு தயாராகிருக்கு லால் சலாம். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் பல வருடங்களாக பல போராட்டங்களுக்கு பின்பு பிரம்மாண்ட செலவில் தயாராகிருக்க படம் அயலான். ரிலீஸுக்காக பல நீதிமன்ற பிரச்சனைகளையும் கடந்திருக்கு இந்த படம். ரிலீஸுக்கு இன்னும் 10 கோடி தேவை என்ற நிலையில எந்த சோதனை வந்தாலும் கண்டிப்பாக பொங்கலுக்கு அயலான் ரிலீஸ் ஆகும் சொல்லிட்டு உறுதி சொல்லியிருக்காங்க படக்குழுவினர். தனுஷ் நடிப்பில் வெளியாக உள்ள ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் கேப்டன் மில்லர். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷுடன் பிரியங்கா அருள் மோகன் நடிச்சிருக்காங்க. 3 பாகங்களாக உருவாகும் இருக்கும் இந்த படத்தில் கேப்டன் மில்லரில் கன்னட நடிகரான சிவராஜ்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கும் ரஜினியோட கௌரவ தோற்றத்தில் தயாராகும் லால் சலாமோட ஸ்டைலா கெத்தா போட்டியிட வராரு நம்ம கேப்டன் மில்லர். ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியாம் Vikram நடிக்கும் தங்கலான் ஏற்கனவே படப்பிடிப்பு முடிந்திருந்தாலும் Vikram சில காட்சிகள் இயக்குனரின் மனதில் ஒட்டாமல் போகவே மீண்டும் வேக வேகமாக ரீஷூட் செஞ்சுட்டு வராங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக படத்தோட வேலைகள் துரிதப்பட்டு இருக்காங்க. முடியாத பட்சத்தில் தங்கலான் ரிலீஸ் பார்த்தீங்கன்னா குடியரசு தினத்துக்கு தள்ளி போக அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த 4 படங்கள் தவிர வேற எந்தெந்த சின்ன படங்கள் அந்த நேரத்தில் போட்டி போடுன்றது நமக்கு இன்னும் தகவல் வரலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த 4 படங்களோட போட்டியே மிக பிரம்மாண்டமாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் லால் சலாம் படத்துக்கும் ரொம்பவே அதிகமான போட்டி இருந்துட்டு வருது. ரசிகர்கள் எந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, எந்த படம் நல்லா இருக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் எந்த படம் வெற்றி பெறும்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.